நாங்கள் யோசித்து என்னென்ன நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வந்தோமோ அதற்கு ஒரு பலன் கிடைப்பது போன்று சில நடவடிக்கைகள் நடந்துள்ளன. முதலிலே நாங்கள் அம்மா அவர்களுக்கு, ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்க வேண்டும். எங்களுடைய பிரேரணையை மனதில் எடுத்து அதில் இருக்கும் அடக்கங்களை, உள்ளடக்கங்களை முன்னிறுத்தி அவற்றின் அடிப்படையிலே எங்களுக்கு சாதகமாக ஒரு பிரேரணையை கொண்டு வந்து எல்லோருடைய ஏகோபித்த ஒருமித்தலுடன் அதனை அவர் வெளியிட்டிருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதிலிருந்து எங்களுடைய இலங்கை தமிழ் மக்களும் தமிழ்நாட்டினுடைய தமிழ் மக்களும் ஒருமித்த குரலுடன் சர்வதேச விசாரணை ஒன்று இருந்தால்தான் போரினால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு நீதி கிடைக்கும் என்பதை வெளி உலகத்திற்கு எடுத்து காட்டியிருக்கின்றோம். இது சம்பந்தமாக அரசாங்கம் பலவிதங்களிலும் எத்தனையோ நடவடிக்கைகளை எடுத்து வந்த போதும் அந்த ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில், மனித உரிமை ஆணைக்குழு அல்லது அது கவுன்சிலுக்கு ஆணைக்குழு இல்லை, அதுக்கு வேறு ஆணையம் அதற்கு சார்பான விதத்திலே இவ்வாறு செய்ய வேண்டும் என்று மிகவும் ஆணித்தரமாக சில விடயங்களை வெளியிட்டிருப்பது எங்களுக்கு நன்மையை தரும் என்று நம்புகின்றோம். அடுத்து அதை முன்வைத்து ஒரு ரெசல்யூஷன், ஒரு பிரேரணை ஒன்றை கொண்டு வர வேண்டும். அந்த பிரேரணையை நாங்கள் நல்ல விதத்திலே தயாரிக்க வேண்டும். அதற்கு எங்களுடைய சட்டத்தரணிகள், எங்களுடைய உறுப்பினர்கள் அங்கு சென்று அதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய அடுத்த கட்ட வேலை. ஏனென்றால் அந்த பிரேரணையின் அடிப்படையிலே அந்த பிரேரணையை எத்தனை நாடுகள் ஏற்றுக்கொள்ளுகின்றன என்ற அடிப்படையில் தான் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இதிலே அறிக்கையில் மிகவும் ஆணித்தரமாக சில விடயங்களை குறிப்பிட்டாலும் நாடுகள் சேர்ந்து இவ்வாறு தான் செய்ய வேண்டும், அவ்வாறு தான் செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டால் அதற்கு அந்த ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில் அதற்கு இடமளிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படக்கூடும். எனவேதான் அந்த பிரேரணை ரெசல்யூஷன் மிகவும் ஆணித்தரமாக ஒரு அந்த அறிக்கையில் குறிப்பிட்டது போன்று சர்வதேச நீதிபதிகளை கொண்டதாகவும், சர்வதேச வழக்கு நடத்துனர்களை கொண்டதாகவும், சர்வதேச சட்டங்கள் சட்டங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொறிமுறையை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்றும் கூறியிருப்பது போன்று அதற்கு ஏற்றவாறு அந்த பிரேரணை அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கு எங்களுடைய சட்டத்தரணிகளும் எங்களுடைய உறுப்பினர்களும் உரியவாறு நடவடிக்கைகள் எடுப்பார்கள் என்று நம்புகின்றேன். எனவே தற்போது இன்றைய தினம் எங்களுக்கு கிடைத்த இந்த தகவல்கள் மிகவும் மனதுக்கு சந்தோஷத்தை அளிக்கின்றது. இப்பொழுது நான் கூற முடியும், நான் வெளிநாடுகளுக்கு சென்றபோது எங்கெங்கெல்லாம் சென்று அவர்களுக்கு என்னென்னவெல்லாம் எங்களுக்கு தேவையானது, எங்களுடைய பிரச்சனைகள் என்ன என்று பிரித்தானிய பிரைம் மினிஸ்டருக்கும் திரு ஸ்வார் அவர்களுக்கும் எடுத்து கூறினேன். அவர்களுக்கு பிரைம் மினிஸ்டருக்கு லெட்டர் மூலமாகவும் ஸ்வாரை கண்டு அவரிடம் குறிப்பிட்டேன். மற்றது நிஷா அவர்களிடமும் மலினோஸ்கி, ரப் இவர்கள் எல்லோரையும் கண்டு இது சம்பந்தமான முக்கியமான பல விடயங்களை எடுத்து கூறினேன். இங்கு வந்ததன் பிற்பாடும் அமெரிக்க எங்களுடைய அமெரிக்க தூதுவர் இது சம்பந்தமான பலவித விஷயங்களையும் எடுத்து காட்டி நீங்கள் ஒரு சர்வதேச பொறிமுறை ஒன்றை அமைக்காவிட்டால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்காது என்பதை நாங்கள் ஆணித்தரமாக எடுத்து சொன்னதன் எதிரொலியோ என்னவோ தெரியவில்லை. இவையெல்லாம் நல்ல ஒரு சமிக்ஞையை தருகின்றது. ஆனால் இப்பொழுதைய பிரச்சனை வரும் பிரேரணையானது நல்ல முறையிலே அமைய வேண்டும் என்பது, அதை நல்ல முறையிலே அமைக்க நாங்கள் எல்லோரும் பாடுபடுவோமாக. இதைத்தான் என்னால் கூற முடியும்.
இங்கிலீஷ்ல 2-3 நிமிஷம்.